வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. கரூரில் 845 மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு ரூபாய் 36.95 கோடி வங்கிக் கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட காந்தி கிராமம் பகுதியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கான வங்கிக் கடன் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. கடன் வழங்கும் நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாமசுந்தரி உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள், வங்கி அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் 519 மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு ரூபாய் 27.5 கோடி மதிப்பில் வங்கிக் கடன் உதவி, வங்கி பெருங்கடன் உதவி, சமுதாய முதலீட்டு நிதிக்கான வங்கிக் கடன் உதவி, வட்டார வணிக வளமைய கடனுதவி, ஒருங்கிணைந்த வங்கிக் கடன் உதவிகள் என 5118 பேர் உள்ள 519 சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 27.05 கோடி கடன் வழங்கப்பட்டது. இதேபோல தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் சுய வேலைவாய்ப்பு திட்டம், சூழல் நிதி கடன், வங்கிக் கடன் என 3122 பேர் உள்ள 277 சுய உதவிக் குழுக்களுக்கான ரூபாய் 9.58 கோடி மதிப்பில் கடன் வழங்கப்பட்டது. வங்கிக் கடன்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.